தமிழகத்தில் அதிமுக பாமக கூட்டணி உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அதிமுகவுடன் பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணி அமைக்கும் என தெரிய வருகிறது. மத்தியில் ஆளும் கட்சியான பாஜகவும் மாநிலத்தில் ஆளும் கட்சியான அதிமுகவும் கூட்டணி வைப்பது திமுக தலைமையிலான கூட்டணிக்கு சாதகமான ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்கிறது. மத்தியில் ஆளும் கட்சியான பாரதிய ஜனதாவுக்கு எதிரான உளவியல் மக்களிடையே வலுவாக இருக்கிறது. மாநிலத்தில் ஆளும் கட்சியாக இருக்கிற அதிமுகவுக்கு எதிரான மனநிலை வலுவாகி இருக்கிறது. ஆன்டி என்கம்பன்சி என்று சொல்லப்படக்கூடிய ஆளுங்கட்சிக்கு எதிரான உளவியல், இரு கட்சிகளும் ஒரே நேரத்தில் கூட்டணி அமைப்பதால், பாஜக அதிமுக கூட்டணி அமைப்பதால் தமிழகத்தை பொறுத்தவரையில் திமுக தலைமையிலான கூட்டணிக்கு அது சாதகமாக அமையும். மேலும் தற்போது அதிமுகவுடன் பாட்டாளி மக்கள் கட்சியும் கைகோர்த்திருப்பது திமுக தலைமையிலான கூட்டணிக்கு கூடுதல் சாதகமாக சூழல் உருவாகி இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவுடன் கூட்டணி அமைப்பதற்கு எத்தகைய உத்திகளை கையாண்டிருக்கிறது என்பதை நாட்டு மக்கள் உன்னிப்பாக கவனித்து கொண்டிருக்கிறார்கள். தொகுதி பங்கீடு என்பது மட்டுமில்லாமல் வேறு என்ன வகையான பேரங்களை நடத்தினார்கள் என்பது ஊடகங்களில் பரவலாக சமூக வலைத்தளம் உட்பட கடந்த ஒரு வார காலம் பதிவாகியிருக்கிறது. அதிமுக பாமகவை உடன் சேர்த்ததன் மூலம் மறைந்த ஜெயலலிதா அம்மையாருக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார்கள் என்பதை உறுதிப்படுத்தியிருக்கிறது.
இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பாமகவும் அதிமுகவும் கூட்டணி அமைத்து நாடாளுமன்ற பொதுத் தேர்தலை சந்தித்தது. ஆனால் போட்டியிட்ட ஒரு இடத்தில் கூட அன்றைக்கு அதிமுக வெற்றி பெறவில்லை, பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெறவில்லை. அதிமுக சில இடங்களில் வெற்றி பெற முடிந்தது. அன்றைக்கு திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆகிய கட்சிகள் மட்டுமே தேர்தலை எதிர்கொண்டோம். மாபெரும் வெற்றி அன்றைக்கு திமுக கூட்டணிக்கு கிடைத்தது. பாட்டாளி மக்கள் கட்சி எந்த அணியில் சேர்ந்தாலும் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு என்பது ஒரு மாயை, ஒரு பிரம்மை என்பதை ரெண்டாயிரத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தல் உறுதிப்படுத்தியது. அதிலும் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ஒரு கவர்ச்சி நிறைந்த தலைவர், அதிமுக ஒரு வலுவான கட்சி. அப்படிப்பட்ட ஜெயலலிதா தலைமையிலான அதிமுகவோடு பாமக சேர்ந்தும் அந்த கூட்டணி வெற்றி பெறவில்லை. அதில் இன்னும் பல கட்சிகள் இடம்பெற்றிருந்தன. அதன் பிறகுதான் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் துணிவாக ஒரு முடிவெடுத்தார். பாட்டாளி மக்கள் கட்சியை கூட்டணியில் சேர்த்து கொள்வதில்லை என்கிற முடிவை துணிவாக எடுத்தது மட்டுமில்லாமல் சட்டப்பேரவையிலேயே பாமகவின் உண்மை முகத்தை தோலுரித்து காட்டினார். பாட்டாளி மக்கள் கட்சி வன்முறைக்கு வித்திடும் கட்சி, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான கட்சி, அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக இருதரப்பிலும் பேரம் பேசுகிற கட்சி என்பதையெல்லாம் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் அவ்வப்போது அம்பலப்படுத்தினார். மரக்காணத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக நடந்த வன்முறைக்கு பாமக தான் காரணம், ராமதாஸ் தான் காரணம் என்பதை சட்டப்பேரவையிலேயே பேசியதை அவை குறிப்பில் பதிவு செய்தார்கள். அவர் மீது வழக்கு பதிவு செய்ய ஆணையிட்டார், கைது செய்ய ஆணையிட்டார். ஆகவே அதிமுகவுக்கு இனி பாமக தேவையில்லை என்கிற அடிப்படையில்தான் ஜெயலலிதா அம்மையார் துணிச்சலாக அந்த முடிவை எடுத்தார். ரெண்டாயிரத்தி பதினொன்றிலே அதிமுக கூட்டணியில் இடம்பெற முடியவில்லை. ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலிலும் அதிமுக பாமகவை சீண்டவே இல்லை.
இந்த காரணங்களால் தான் ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டப்பேரவைத் தேர்தலில் திராவிட கட்சிகளோடு கூட்டணி இல்லை, இனி எக்காலத்திலும் கூட்டணி இல்லை, நூறு விழுக்காடு அல்ல நூற்றி பத்து விழுக்காடு கூட்டணி இல்லை, கார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் பார் உள்ளளவும் பைன் தமிழ் உள்ளளவும் எந்த காலத்திலும் திராவிட கட்சிகளோடு கூட்டணி இல்லை என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் பேசினார். தம்முடைய சொந்த சமூக மக்களை வஞ்சிப்பதற்காக, அவர்களை ஏமாற்றுவதற்காக அவர் ஆடிய நாடக அரசியல் அது. ஆக ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பதினாறு ஆகிய மூன்று பொது தேர்தல்களை சந்திக்கிற வரையில் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளவில்லை என்பதை இன்றைக்கு அதிமுக மறந்துவிட்டது. அதிமுகவை அவர் விமர்சனம் செய்தார் என்பதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும், அதிமுக ஒரு ஊழல் கட்சி என்று ஜெயலலிதா அம்மையார் மற்றும் சசிகலா அம்மையார், இன்றைய முதல்வர் மாண்புமிகு எடப்பாடி அவர்கள், துணை முதல்வர் ஓ பி எஸ் அவர்கள் ஆகியோரையெல்லாம் இருபத்தி நான்கு அமைச்சர்கள் மீது ஊழல் புகார்களை பதிவு செய்த புத்தகத்தை வெளியிட்டார். ஆக இவையெல்லாம் ஒருபுறம் இருந்தாலும், பாட்டாளி மக்கள் கட்சி சேர்ந்தால் அந்த அணி வெற்றி பெறும் என்கிற பிரம்மையை உடைத்து, இந்த மாயையை உடைத்து அதை ஒரு பொருட்டாகவே மதிக்காமல் புறந்தள்ளப்பட்ட நிலையில்தான் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் அதிமுக பாமகவை மதிப்பீடு செய்தார், புறம் தள்ளினார். அப்படி புறந்தள்ளப்பட்ட பாமகவை இன்றைக்கு அதிமுக தோளிலே தூக்கி சுமப்பதற்கு தயாராகிவிட்டது. இது ஜெயலலிதா அம்மையாருக்கு எதிராக எடுக்கப்பட்ட ஒரு நிலைப்பாடு. அதிமுக தனக்குத்தானே காலை வாரி கொண்டிருக்கிற ஒரு நடவடிக்கை. மோடிக்கு ஆதரவான அலை ரெண்டாயிரத்தி பதினாலிலே வெளிப்படையாக தெரிந்தது. மோடிக்கு எதிரான அலை இப்போது வெளிப்படையாகவே தெரிகிறது. ஆகவே மோடி அல்லது பாஜக எதிர்ப்பு அலை ஒருபுறம், ஆளுங்கட்சிகள் என்கிற அடிப்படையில் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிற எதிரான ஒரு மனோநிலை, வெளிப்படையாகவே ஒளிவு மறைவின்றி பேரம் பேசுகிற, காலை ஒன்று மாலை ஒன்று என்று புரட்டி பேசுகிற பாமகவோடு கூட்டணி அமைத்திருப்பது என்று பல பலவீனங்களோடு இன்றைக்கு அதிமுக களத்தில் இறங்கியிருக்கிறது. எனவே அதிமுக ஒரு மெகா கூட்டணி அமைக்கிறது என்கிற தோற்ற மாயையை உருவாக்குவதற்கு சிலர் முயற்சிக்கிறார்கள்.
அதிமுக கூட்டணி பலவீனமான கூட்டணி என்பது பாமகவை இணைத்ததிலிருந்தே உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதாக விடுதலை சிறுத்தைகள் கருதுகிறோம்.
மெகா கூட்டணி என்று ராமதாஸ் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. பத்து கோரிக்கைகளை வந்து முன்வைத்தோம். முக்கியமா வந்து ஏழு பேருடைய விடுதலையை மையப்படுத்தியிருக்காங்க. இந்த மாதிரியான தகவல்களையும் அவர் நேரடியாக செய்தியாளர் சந்திப்பில் தெரிவிச்சிருந்தாரு. மெகா கூட்டணி வெற்றி பெறும்னு சொல்லியிருக்கிறாரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஏழு பேர் விடுதலை என்பது ஏற்கனவே இந்த கூட்டணி அமைவதற்கு முன்பே அதிமுக அரசு தீர்மானம் நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பிவிட்டது. இப்போது பந்து மத்திய அரசின் கையிலே இருக்கிறது அல்லது ஆளுநரின் கையிலே இருக்கிறது. பாரதிய ஜனதா தலைமையிலான கூட்டணியில் பாமக இடம்பெற்றிருந்தால் இந்த கோரிக்கையை வைப்பதிலே அர்த்தம் இருக்கிறது. அதிமுக ஏற்கனவே எடுத்த முடிவை தனக்கான நொண்டிச்சாக்குகளில் ஒன்றாக இதை அவர்கள் இணைத்திருக்கிறார்கள். இது மக்களை ஏமாற்றுவதற்கான மாய்மால வித்தைகள். இந்த பத்து கோரிக்கைகள் அதிமுகவும் பாமகவும் கூட்டணி வைத்துதான் நிறைவேற்றப்படக்கூடியவை என்று சொன்னால் அதைவிட நகைப்புக்குரியது வேறு எதுவும் இல்லை.
சார், இப்போ அதிமுகவோட பாமக இணைந்ததன் மூலம் திமுகவுடன் விசிகாவுடைய விசிகாவுடைய கூட்டணி உறுதி என்று சொல்ல முடியுமா?
அதிமுக பாமக பேசிக்கொண்டிருக்கிறது என்று ஊடகங்களில் தகவல்கள் பரவிய நேரத்திலிருந்து திமுகவோடும் பேசிக்கொண்டிருக்கிறது என்று ஊடகவியலாளர்கள் என்னை கேள்வி எழுப்பிய அந்த சூழலிலும் நான் உறுதிபடச் சொன்னேன், திமுக விசிக கூட்டணி தான் தொடரும், விடுதலை சிறுத்தைகள் திமுக கூட்டணியில்தான் நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கும் என்று சொன்னேன். பாமக அதிமுக கூட்டணிக்கு போகத்தான் அதிகமான வாய்ப்புகள் இருக்கின்றன என்பதையும் நான் சுட்டிக்காட்டியிருக்கிறேன். அதுதான் இன்றைக்கு நடந்திருக்கிறது.
இது ஒரு மக்கள் நல கூட்டணி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு ராமதாஸ்.
திமுகவோட
தன்னுடைய நிலைப்பாடுகளுக்கு விளக்கம் சொல்ல வேண்டிய நிர்பந்தத்திற்கு அவர் ஆளாகியிருக்கிறார். கடந்த கால விமர்சனங்களுக்கு விடை சொல்ல வேண்டிய நெருக்கடிக்கு ஆளாகியிருக்கிறார். ஆகவே இப்படி சொல்லாடல்களின் மூலம் மக்களின் ஞாபக மறதியை பயன்படுத்தி கொள்ளலாம் என்று நம்புகிறார். ஆனால் இந்த தேர்தல் அதிமுக அணிக்கு மிகப்பெரிய பாடத்தை புகட்டும். இப்படிப்பட்ட பேரம் பேசுகிற அரசியலுக்கு ஒளிவு மறைவின்றி தொகுதி பங்கீடுகளை தாண்டி வேறு சிலவற்றுக்காகவும் பேரம் பேசுகிற அரசியலுக்கு இந்த தேர்தலில் மக்கள் பாடம் புகட்டுவார்கள். புதிய இளைய தலைமுறையினர் எல்லாவற்றையும் உன்னிப்பாக கவனித்து கொண்டிருக்கிறார்கள். சாதிக்காகவும் மதத்துக்காகவும் மட்டுமே மக்கள் வாக்களிப்பதில்லை. ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கும் இளம் தலைமுறையினர் பொறுப்புணர்வோடு சிந்திக்க தொடங்கியிருக்கிறார்கள். எனவே இந்த நாடக அரசியலை, இந்த பேர அரசியலை வேடிக்கை பார்க்கக்கூடியவர்களாக மக்கள் இருக்க மாட்டார்கள். உரிய பாடம் புகட்டுவார்கள்.
திமுக கூட்டணியில எத்தனை இடம் கே கேட்டிருக்கோம் சார் விடுதலை சிறுத்தைகள் கட்சி?
காங்கிரஸோடு திமுக பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருப்பதாக ஊடகங்களின் மூலம் தெரிய வருகிறது. காங்கிரஸ் கட்சியுடன் பேச்சுவார்த்தை நிறைவடைந்ததும் மற்ற தோழமை கட்சிகளோடு, கூட்டணி கட்சிகளோடு அதிகாரபூர்வமாக அழைப்பு விடுத்து பேச்சுவார்த்தை நடத்தும் என்று நம்புகிறோம்.
எவ்வளவு கேட்கலாம்னு ஒரு இதில் இருக்கீங்க?
அது திமுகவோடு நாங்கள் பேச வேண்டிய செய்தி, மீடியாவிடம் சொல்ல வேண்டிய செய்தி அல்ல அது.
போட்டியிடுவதற்கான உங்களுக்கான தொகுதியை முடிவு பண்ணிட்டீங்களா சார்?
அதான் எல்லாம் திமுகவோடு நாங்கள் பேச்சுவார்த்தையின் போது அதை
இல்ல, உங்களுடைய பொதுக்குழு கூட்டி உங்களோட அதை முடிவு பண்ணிட்டீங்களா? அடுத்த கட்டமா திமுகவோட பேசுறது மட்டும்தான் பாக்கியா இருக்கு.
இந்த இந்த விவகாரங்கள் மீடியாவுடன் பேச வேண்டிய விவகாரங்கள் அல்ல, அது கூட்டணி கட்சிகளோடு பேச வேண்டிய பிரச்சனைகள்.
இந்த தேர்தலில் வந்து பாமக அதிமுக ஒரு மெகா கூட்டணி சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது உங்களுடைய தேர்தல் பிரச்சாரம் எந்த வகையில அது இருக்கும்?
விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒரு பார்வை உள்ளது, ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு பார்வை இருப்பதைப் போல சனாதன சக்திகளை மீண்டும் ஆட்சி அதிகாரத்தில் அமரவிடக்கூடாது, மதசார்பற்ற ஜனநாயக சக்திகளின் வாக்கு வங்கி சிதறிவிடக்கூடாது, காங்கிரஸ் மற்றும் இடதுசாரிகள் அகில இந்திய அளவிலே ஓரணியில் திரள வேண்டும், பாரதிய ஜனதாவை எதிர்க்கக்கூடிய அனைத்து மாநில கட்சிகளும் ஓரணியில் திரள வேண்டும், எக்காரணத்தை கொண்டும் மீண்டும் சனாதன மதவாத அரசியல் சக்திகள் ஆட்சி அதிகாரத்திற்கு வரவிடாமல் தடுக்கப்பட வேண்டும் என்பதில் விடுதலை சிறுத்தைகள் குறியாக இருக்கிறோம். சனாதனமா ஜனநாயகமா என்பதை முதன்மைப்படுத்தி பிரச்சாரத்தை கூர்மை தீட்ட கூர்தீட்ட விடுதலை சிறுத்தைகள் செயல் திட்டங்களை வரையறுத்து வருகிறோம். அப்படித்தான் இந்த தேர்தலை சந்திப்போம். இது அகில இந்திய அளவில் நாம் சந்திக்கிற தேர்தல். எனவே பாரதிய ஜனதா, ஆர்எஸ்எஸ் உள்ளிட்ட சங் பரிவார் அமைப்புகளின் கைகளில் ஆட்சி அதிகாரம் மீண்டும் சிக்குவது இந்த தேசத்திற்கு ஆபத்து, அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து. எனவே அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கவும் தேசத்தை பாதுகாக்கவும் சனாதன சக்திகளின் கைகளில் ஆட்சி அதிகாரம் மீண்டும் சிக்காமல் தடுக்கப்பட வேண்டும் என்கிற வகையில் எமது தேர்தல் பிரச்சார உத்திகள் அமையும்.
நீங்கள் தேர்தலில் போட்டியிட முடிவு செய்திருக்கிறீர்களா?
நான் ஏற்கனவே தெரிவித்திருக்கிறேன், நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் திமுக கூட்டணியில் போட்டியிடுவேன். என்னுடைய சொந்த தொகுதி என்பதால் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிட எனக்கு விருப்பம் இருக்கிறது என்பதை பலமுறை நான் சுட்டிக்காட்டியிருக்கிறேன். ஆனால் கூட்டணி கட்சிகளோடு பேசிய பிறகுதான் அது உறுதிப்படுத்தப்படும்.
சார், இப்ப இந்த தீவிரவாதிகள் தாக்குதலை வந்து பாஜக வந்து இதை அரசியலாக்க பார்க்கறதா ஒரு கருத்து உருவாயிருக்கு. அது அவங்களுக்கு சாதகமா இருக்குமா இந்த நேரத்துல?
காஷ்மீரத்தில் நடந்த கொடூரமான அந்த தாக்குதலை விடுதலை சிறுத்தைகள் கட்சி மிக வன்மையாக கண்டிக்கிறது. கடுமையான பாதுகாப்பு சோதனைகள் நிறைந்த பகுதி, புலனாய்வுத்துறையினரின் இருபத்தி நான்கு மணி நேர கண்காணிப்புள்ள ஒரு பகுதி, இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு பகுதி, அப்படிப்பட்ட அதிதீவிரமான பாதுகாப்பு வளையம், அதன் உள்ளே முன்னூற்றி ஐம்பது கிலோ வெடிமருந்து கொண்ட வண்டியோடு வந்து ஒரு தற்கொலைப்படை தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது என்றால் அது மோடி அரசின் படுதோல்வியை உணர்த்துகிறது. காஷ்மீர் தொடர்பாக அவர்கள் மேற்கொண்டிருக்கிற கொள்கை, அவர்கள் கையாளுகிற உத்தி, அவை அனைத்தும் தோல்வியை சந்தித்திருக்கிறது. புலனாய்வுத்துறையின் இராணுவத்துறையின் தோல்வியை உணர்த்துகிறது. எனவே இது பாரதிய ஜனதாவுக்கு அரசியல் ஆதாயம் தேடக்கூடிய வாய்ப்பாக அமையாது. அதற்கு அவர்கள் முயற்சித்தால் தோல்வியை சந்திப்பார்கள். மக்களிடையே மிகப்பெரிய அதிருப்தி இதன் மூலம் ஏற்பட்டிருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் வந்து காங்கிரஸுக்கு பாதகமா இருக்கும்னு சொல்றாங்க.
காங்கிரஸ் மட்டுமல்ல, த இந்திய அளவில் எல்லா எதிர்க்கட்சிகளும் மாநில கட்சிகள் உட்பட இவிஎம் என்கிற இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மெஷின் முறை மாற்றப்பட வேண்டும், அதில் தில்லுமுள்ளு நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை தொடர்ந்து சுட்டிக்காட்டி வருகிறார்கள். ஆனால் தேர்தல் ஆணையம் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் அதை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளவில்லை. விடுதலை சிறுத்தைகளும் அதே நிலைப்பாட்டைத்தான் கொண்டிருக்கிறோம். இந்த மின்னணு எந்திர வாக்குப்பதிவு முறை குளறுபடிகள் செய்வதற்கு, தில்லுமுள்ளு செய்வதற்கு ஏராளமான வாய்ப்பு இருக்கிறது. எனவே அந்த முறையை கைவிட வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். எலெக்ஷன் முடிஞ்சு எலெக்ஷன் வேறு ஏதாவது?
தேமுதிக அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்துறாங்க அதிமுக பாஜகவும்.
தேமுதிகவோட பெருமை இது எந்த அளவுக்கு அவங்களுக்கு வளர்ச்சியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்ல?
அதிமுக கூட்டணி குறித்த கவலை எமக்கு இல்லை. பாமக அதிமுக கூட்டணியில் இணைந்த பொழுதிலிருந்தே அது வீழ்ச்சியை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. இனி எத்தனை கட்சிகள் அதிலே கூட்டணியில் சேர்ந்தாலும் பாரதிய ஜனதா இடம்பெறுகிற கூட்டணி என்பதால் அது பலவீனமான கூட்டணி தான், எத்தனை கட்சிகள் சேர்ந்தாலும். எனவே அதை பற்றி மேற்கொண்டு கருத்து சொல்ல விரும்பவில்லை.